அன்புள்ளங்களுக்கு வணக்கம். என்ன அண்ணன் வந்து இந்நேரம் tmf கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, நாலு விளையல்னு காமிச்சாலே நம்ம tmf தான் தெரியுமாச்சு நாலு விளையல்னா என்ன அப்படின்னு. ஏம்மா நாலு விளையல்னா அந்த நாலு விளையலுடைய மொ ஒரு என்ன என்ன சொன்னாங்க, குவாட்ரோ குவாட்ரோ விஸ்கன் அதெல்லாம் மறந்துட்டோம். Audi Q drive come to grips with quattro the இந்த எழுதியிருக்காங்க பாரு. அது வந்து இன்றைக்கி வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஆடி ஷோரூம்லேருந்து. அப்புறம் முதல்ல இருந்து நம்ம tmf தெரியும், நம்ம வேறு ஒரு ஆடி பெரியர் வேறு. அதனால் நம்ம என்ன வண்டி எடுக்கலான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முதல்ல வந்து அங்கே சர்வீஸ்க்கு வர சொல்லிட்டாங்க, ஆடி சர்வீஸுக்கு. அங்கே எதுக்குன்னு கேட்குறீங்களா? அங்கே வந்து இந்த பேர் பதிவெல்லாம் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதை கருப்பு கலர் பேண்ட் ஒன்று சுற்றி விட்ருக்குறாங்க பாரு, பி ஒன் அப்படின்னு சொல்லி இந்த பேண்ட் வந்து குத்தி விட்ருவாங்க, சாரி சுற்றி விட்ருவாங்க. யார் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி, யார் ஓட்டுறாங்களோ அவங்க Audi Q three, Q five, Q seven, Q eight. அப்புறம் நம்ம என்ன போவாங்க, இதான் tmf சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் Q eight ஓட்டுங்கண்ணா அப்படின்னு. Q எயிட்டில் ஓட்டினோம்னா அதில் பவர் இருக்குது, வண்டி அந்தளவுக்கு சிசி இருக்குது, பிஎஸ்பி இருக்குது. இருக்கிறதே லோ என்னங்க Q three. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா Q three தான் நம்ம இன்றைக்கி வந்து ஓட்ட போகிறோம். என்ன பி ஒன்னுன்னு போட்டிருக்காங்க. அநேகமாக பி ஒன்று அந்த கருப்பு கலர் வண்டியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு Q three, ரெண்டு Q five எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்குது. கருப்பு ப்ளூ இருக்குது, ரெண்டு வண்டி இருக்குது பாரு. அநேகமாக நம்ம கருப்பு தான் ஓட்டுவோம். ஏன்னா அதான் ஒன்றாம் நம்பர் ஓட்டிருக்காங்க, இது வந்து ரெண்டாம் நம்பர் ஓட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் பவர் கம்மியாகவும் இருக்கிறனால நம்ம அந்த வண்டி தான் இன்றைக்கி மேடு பே என்ன மேடு பள்ளம் சர்க்கிளு ஸ்கொயரு எட்டு எல்லாம் போட போகிறாங்க. இந்த இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு போடுவாங்களே எட்டு பதினொன்று அந்த மாதிரி எல்லாத்தையும் நீ வச்சு செய்கிறாங்க. ஆடியை எப்படி இருக்குதுன்னு tmf நினைப்பாங்க. ஏன்னா நீங்களும் வண்டி வாங்கினா இந்த மாதிரி ஓட்டுவீங்களான்னு. இத்தனை லட்சம் முதல்ல போட்டு வாங்கிட்டு எப்படி சாமி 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 நம்ம எப்படி இப்படிலாம் ஓட்டுறது. அப்புறம் நம்ம tmf பட்டி யாராச்சும் ஓ ஓஸ் வாங்கி ரிவ்யூக்கு நம்ம ஆடி வாங்கினாலும் இந்த மாதிரி ஓட்ட முடியாதுல்ல. இதெல்லாம் ஓடு அப்படின்னு காமிக்கிறக்காக காமிக்கிறாங்க. நம்ம இங்கே வந்து சரி ஓட்டி பார்த்துக்கலான்னு. அப்புறம் அங்கேயே இப்போ சர்வீஸ் எல்லாம் பதிவெல்லாம் பண்ணிட்டுங்க. சிக்கனு என்ன சிக்கன் டிக்கா, மீன், சோறு போட்டாங்க சாமியோ, சோறு போடல சோறு போடல சாமி, சிக்கனு மீன் ஓ ஒரு நாலு நாலு பீஸு ரெண்டு மூணு கேக்கு சூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வயிறு கும்முன்னு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம ஓட்டோம்னா வயிறு ஜீரணமாகன்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்களுக்கு ஓட்டும்போது அப்படி என்னென்ன நடக்குது, இங்கே ஏது நடக்குது அப்படிங்கிறத அப்படியே காமிக்கிறேங்க. நான் முதல் முறையாக ஓட்ட போகிறேங்க. இவங்க போட்ட ட்ராக்கில் ஆடி ஓட்ட போகிறேன், ஆஃப் ரோடிங் ஓட்ட போகிறேன். ஆடியை ஆடி ஆஃப் ரோடிங் நல்லா இருக்குல்ல பேர். அதனால் இப்போ ஆடி ஆஃப் ரோடிங் ஓட்ட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு வாங்க வாங்க போகலாம்.
கொடுங்க கொடுங்கண்ணா.
என்ன இருந்தாலுங்க அந்த வண்டியோட லட்சங்களை நினச்சோம்னா கொஞ்சம் பயமாக இருக்குது.
இல்லைங்க.
Consultants, the moment the driver stop is done, you can start moving and then we'll see the distance and we'll guide you.
அப்பா oh
No issues. Don't wait for our instructions. The moment driver stop is done, you can start moving.
ஒரு துளியும் கூட தெரிலிங்க.
ஆமாங்கண்ணா.
அடே எங்கள் அப்பா, நான் தார் ஓட்டியிருக்கிறேன், தார்லியும் கூட நல்லா தெரிஞ்சது அந்த.
கொடுங்க, ஆக்சல் கொடுங்க. கொடுத்துட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். விட வேண்டாங்க, அப்படியே கொடுங்க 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 கொடுங்க. ஆ, அவ்வளோதான்.
அப்பா என்ன ஐயோ ஓ உண்மையாலுமே பயமாக இருக்குதுங்கோ. இது பெட்ரோல்.
அண்ணா ஒரே நிமிஷங்கண்ணா.
ஓகே ஓகே, ரித்திக் வர்றாரு. உண்மையாலுமே நம்ம இதுக்கு முன்னாடி டீசல் ஓட்டியிருக்கிறோங்க தார், அது வேற ஒரு வேற ஒரு இதில் ஓட்டியிருக்கிறோம்.
ம்
அது கரெக்டாக அந்த
இதில் ஒரு முப்பது டிகிரி வரைக்கும் அந்த ஆங்கிள் இருக்குங்கண்ணா.
ஆ
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக போகும் பாருங்க.
இந்த இது.
இந்த ஆமாங்க
ஓ இன்னும் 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 லெஃப்ட் வர சொல்கிறாரு.
ஆமாங்க.
எனக்கு அபராதம் இல்லைங்க.
ஒன்றும் ஆகாதுங்க.
Just keep going. Car number two, keep the steering wheel straight.
டேய் என்னது
Accelerate gently.
போகலாங்க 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 போகலாங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் என்ன?
என்ன லெஃப்ட்ல இன்னும் உன்ன மேடே சொல்றாரு.
ஆமாம் ஆமாங்க. கொஞ்சம் லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க
அடங்கப்பா, இது என்னது சாமி, பயங்கரமான வேலை.
லெஃப்ட் வாங்க லெஃப்ட் வாங்க.
எப்போ நான் என்ன பண்ணேன், Audi Q seven Q eight எல்லாம் கூட பவர் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா.
இது வந்து உங்களுக்கு டூ லிட்டர் இன்ஜின் தானுங்க.
டூ லிட்டர் இன்ஜின் தாங்கண்ணா.
அதனால் நான் என்ன பண்ணேன்,
போகலாங்கண்ணா. இது நார்மல் பேசேஜ் தாங்கண்ணா.
கேட்கும்போது எல்லோரும் கேட்டாங்க, நீங்கள் கியூ செவன் எடுக்கிறீங்களா எயிட் எடுக்கிறீங்களா?
ஆமாங்க. ஆ
இருக்கிறதே லோ சிசியை வண்டியை கொடுங்க, அதில் தான் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்.
ஆமாங்க
ஏன்னா அந்த வண்டி சிசி பிஹெச்பியில் இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாம்.
Audi Q seven Q eight எல்லாம் அதெல்லாம் தேவையில்லை.
ம் ம் இது போகலாங்கண்ணா, நார்மல். ஆமாம்.
இருங்க ரித்திக்கு வந்துட்டேன், அது தேவையில்லை.
ம் ம்
அதனால் எனக்கு இருக்கிற சின்ன வண்டியில் அது என்ன பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
சரிங்க சரிங்க.
அந்த பவர் டெலிவரி உண்மையாலுமே அந்த இடத்துல தெரிஞ்சது.
ஆமாங்க.
அந்த நாலு இதுக்கு வந்ததுக்கு பேர் என்னங்க, இப்படி இறங்கி வந்தது ஆக்சுவல் டெஸ்டர்ஸ்.
ஆக்சல் ட்விஸ்டர்ஸ்ங்கண்ணா. ட்விஸ்டர்ஸ்.
அதில் வேணால் நல்லா தெரிஞ்சது அந்த பவர் டெலிவரி உண்மையாலுமே. இது என்ன பிஹெச்பிங்க?
இது ஒன் நைன்ட்டி பிஹெச்பிங்க. Two litre engine, one ninety B H P, quattro all wheel drive all wheel drive.
One ninety B H P all wheel drive. அப்போது அப்புறம் ஃபோர் ஹண்ட்ரட் என்எம் டார்க்குமா? த்ரீ எயிட்டி இருக்குமா டார்க்கு?
Three eighty வருங்கண்ணா.
த்ரீ எயிட்டி டார்க்கா?
த்ரீ எயிட்டி வரும்.
நான் ஒன்றும் ரிவ்யூ பண்ணல இந்த வண்டி, எப்போது ஒரு நாள் ரிவ்யூ பண்ணணும்.
சரிங்க சரிங்க. பண்ணலாம் பண்ணிடலாம். ம் ஒரே நிமிஷம் அப்படியே
அதில் அது ஓ அது வந்து லெஃப்டில் ஏற்றினா இது வந்து ரைட்டில் ஏற்ற போகிறோமா?
ரைட். ஆமாம்
Negative side incline இதுக்கு பேருங்க.
Incline. ஆமாங்க. அது பாசிட்டிவ் சைடு இன்க்ளைன்னா இது நெகட்டிவ் side.
ஓ ஓ லெஃப்டில் ஏற்றினா பா positive, ரைட்டில் ஏற்றினோம்னா நெகட்டிவ்.
Positive positive negative.
ஓ, ரைட் வீல் தூக்குச்சுன்னா நெகட்டிவ்.
நல்லா மேல எடுத்துடுறாங்க.
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆஹா ஆஹா, இது என்ன? ஐயோ, இது கொடசாயுது கொடசாயுது
அக்கா நீங்கள் அப்படியே லெஃப்டில் பாருங்க. நீங்கள் லெஃப்டில் மட்டும் பாருங்க.
இல்லை கொடசாயுது வண்டி வண்டி கொடசாயுது.
எதுக்குங்கண்ணா?
பிடிச்சிங்க யாராச்சு.
ஐயோ அண்ணா, அது என்ன ரொம்ப கீழே போகுது இவ்வளோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. போகலாங்க. கொஞ்சம் ரைட் திருப்பிக்கங்கண்ணா. ரைட் திருப்பிங்க, ரைட் திருப்பிங்க.
நான் மிகப்பெரிய வேலைங்கோ,
Right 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 right.
மிகப்பெரிய வேலை, வேற மாதிரி.
இது அப்படியே கிராஜுவலாக போயிடுங்க. நிதானமா அப்படியே ஃப்ளோவாக போயிடுங்க.
ஆனால் எக்ஸைட் கொடுக்கணும்,
ஆ எக்ஸைட் கொடுக்கணுங்க.
கிராஜுவலாக எக்ஸைட் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆ கிராஜுவலாக அப்படியே ஒரே ஃப்ளோவாக கொடுத்துட்டே இருங்க.
கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் கொடுக்கலாம்.
கொடுங்க கொடுங்க. ஆ கொடுங்க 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 கொடுங்க. ஆ போங்க போங்க.
அப்பா, இது வந்து அந்த ஹில் டிசன்ட் இது இருக்கா?
ஆ இதில் இதில் வராதுங்க. அந்த கார் தான் வருதுங்க.
ஓகே ஓகே. அப்பா, நைன்டி டிகிரி எப்படி இறங்குது?
எவ்வளோ?
நைன்டி டிகிரி தான். இங்கே வரு, இங்கே வரு, நிலம் தெரியுது முன்னாடி.
ம்.
இதே அப்பா, இந்த அளவுக்கு முட்டலிங்களே கீழே உறுதுலையும் கூட.
இல்லைங்க, டச் ஆகாதுங்க.
எவ்வளோ ஹைட் இது?
ஆப்டிமம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் தான் சொல்லுவாங்க. எங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது க்ளோஸ் டு ஒரு ஒன் எயிட்டி மில்லிமீட்டர்ஸ் வருங்கண்ணா.
ஆ, ஒன் எயிட்டி
ஆமாங்க
பரவாயில்லையே. ஒன் எயிட்டிக்கு முட்டலிங்க கீழே.
ஆமாங்க.
ஒன் எயிட்டிங்கிறது நல்ல ஹைட் தான், பட் ஆனால் பரவாயில்ல.
ஐயோ சுத்தா, இது பயமா போச்சு.
போகலாம் போகலாங்கண்ணா.
இந்த ரித்திக்கு வேறு, நம்ம ஏன் அவசரத்துக்கு.
போகலாங்கண்ணா போகலாங்க போகலாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ அவ்வளோதான். சூப்பர். கொடுங்க. இப்போ left wheel car
Four turn, turn right. Car number four, turn right.
என்ன?
இல்லை நம்மள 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 நம்மளுங்கண்ணா.
Car number four on the side slope, turn right,
நீங்கள் நார்மல் போடுங்க.
Okay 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 okay.
turn right, come on. Turn right. Car number four, turn right. Go up.
கொஞ்சம் பயம்தான்.
சரி சரி. ஆக்சிலேட் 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 கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்பா,
ஆ
ஐயோ, வேற லெவலு.
அவ்வளோதான்.
பா,
அப்படியே இருந்து சுத்தம்.
சான்ஸே இல்லைங்க.
ஆமாம்.
ஸோ
நீங்கள் வாய்ப்பு கிடைச்சுன்னா பின்னாடி உட்காந்து பாருங்க.
Right, right, right. More to your right, more to your right. Yeah.
மனசில் கொஞ்சம் பயம் இருக்குதுங்கோ.
Keep it straight and steady now. Keep it straight and steady.
சரி இருங்க, தினேஷ் வரும்போது நான் பின்னாடி ஏறிக்கிறேன்.
சரிங்க.
ஆடி கியூ ஃபைவ்ல அதுங்க. வண்டி அறுபது லட்சம் இல்லைங்க.
ஆமாங்க.
எவ்வளோங்க?
அறுபது லட்சங்க.
அதனால் கொஞ்சம் பயம்.
ம் ம்.
நம்மளுக்கு தாரிகிரில் பதினெட்டு லட்சம் தான், பதினாறு லட்சம் பதினேழு லட்சம்.
ஆமாங்க.
கொஞ்சம் மனசில் பயம் இல்லை. வண்டி எப்படி காமிக்கலாம்?
வண்டி வருவாங்கல்ல.
ஏம்மா எப்படி இருந்ததும்மா? பயந்துட்டியா? ஆனால் எனக்கு உண்மையாலுமே இந்த கடைசியில் எங்கிட்ட எங்கிட்ட இருக்குது கடைசி நேரத்தில் அந்த இறங்குச்சு உண்மையாலுமே எனக்கே கருக்குன்னுச்சு. இந்த வண்டியில் தான் போயிட்டு வந்தேன். நான் சொன்ன பாரு கருப்பு வண்டி Q one sorry B one Q three. உண்மையாலுமேங்க ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். என்னோடய லைஃப் டைமில் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு ஆடி எடுத்து இப்படி நான் ஓட்டணும்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் உண்மையாலுமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஆடி கோயம்புத்தூர் இந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிடணும். உங்களுக்கு ஏதாவது புது வண்டி வேணும்னா நம்பர் கிம்பர் நான் கீழே இல்லை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற புது வண்டி வேணும்னா சந்துருங்கிற பையன் தான் நம்ம ஊரில் பார்க்குறாப்பிள்ளைங்க. அந்த சந்துரு நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் வேணால் ஏதாவது ஃபாலோ பண்ணி ஏதாவது ஆடி கீடி வாங்கணுன்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிங்க. நான் வேணால் கீழே நம்பர் தர்றேங்க. இங்கே திருநெல்வேலியிலேருந்தெல்லாம் வந்து எடுக்கிறாங்க ஆடி. இப்போ கூட ஒரு யூஸ்டு கார் வண்டி நாங்கள் நான் பார்த்தேனுங்க, திருநெல்வேலி வண்டி ஒன்று. அவங்க வந்து விட்டுட்டு வேறு ஏதாவது புது வண்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க திருநெல்வேலியிலேருந்து வந்து. அப்போ நான் ஒன்று பண்ணுறேனுங்க, இன்னும் நிறைய வண்டி சுற்றிட்டு இருக்குது, எல்லாம் எப்படி ஓட்டுறாங்க என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேனுங்க. அப்புறம் போ நீங்கள் அந்த ஷார்ட்டெல்லாம் பாருங்கள். நான் ரித்திக் வேறு அதை கூட கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அதான் அதனால் ரித்திக் நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கட்டு. அதுக்கப்புறம் நம்ம போகும்போது நான் உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேனுங்க. ஓகேங்க.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness. A reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. I don't ever slow up, no I don't take shit. I got no love.
அது இப்போ தம்பி வேறு ஓட்டுறாப்பிள்ளைங்களா, நம்ம தம்பி வந்திருக்காப்பிள்ளைங்க. அதனால் தம்பி வந்து க்யூ ஃபைவ் ஓட்டுறாப்புல. அதனால் நம்ம வந்து இப்போ க்யூ ஃபைவ்ல இப்போ ஏற போகிறோம். ஓகேங்களா? உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆ போலாமா தங்கம்? Okay done.
ஓகேங்களா?
இருங்க, சீட் பெல்ட் போட்டு நான் உங்களுக்கு முன்னாடி பெரிய கேமராவில் வந்துடுறேன்.
போகலாம்.
The Q eight.
Q eight முன்னாடி போகிறது.
ஓ, அவங்க மறந்துட்டாங்க. ஐயோ, இருங்க இருங்க.
Q five. Uh,
கொடுங்க
அப்பா அப்பா, அடி தூள்
கொடுங்க கொடுங்க கொடுங்க. அப்படியே த்ராட்டில் கொடுத்துருங்க. கிராஜுவல்
கொடுத்துட்டே நீ வாட்டுக்கு கொடுத்துட்டே ஒன்றாகாது, போயிட்டே இரு.
கொடுங்க கொடுங்க. ஆ அவ்வளோதாங்க.
ஆ, அவ்வளோதான்,
கொடுங்க. சரி பிரேக்கே பண்ண வேண்டியது இல்லைங்க, விட்டிங்கன்னா போதும்.
ஒன்றும் வேண்டாம், அப்படியே போயிட்டே இரு, அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா விட்டுட்டீங்கன்னா போகுது. அதை தூக்கி லெஃப்ட்டு போட்டு ரைட்டு போட்டுக்குது.
ரைட்டுண்ணா, இங்கே லெஃப்ட் ஓகே ஓகே பாஸ் பண்ணி. இது பாருங்கண்ணா, இங்கே ஆங்கிள் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகுங்க.
ஓ, கியூ ஃபைவ்ல டிஸ்பிளே ஆகுது.
டிஸ்பிளே ஆகும் எவ்வளோ டிகிரி வரைக்கும்.
எவ் ஓ எவ்வளோ டிகிரின்னு இருங்க பார்க்கலாம், எவ்வளோ டிகிரி ஆகுதுன்னு. இது எவ்வளோ வருது வண்டி rate?
Keep moving, keep moving.
இது ரெண்டு மாடல் வருதுங்கண்ணா.
Come to your right a bit. Okay, keep it straight and steady now.
ஆ,
Keep it straight and steady.
எழுபத்தி அஞ்சு ஒன்று, எண்பத்தொன்று ஒன்றுங்கண்ணா.
எழுபத்தஞ்சி எண்பத்தொன்று. கியூ ஃபைவ்ல ஃபார்ட்டி ஒன்று ஃபார்ட்டி ஃபைவ் ஒன்றா டி டிஎஸ்ஐ?
இல்லைங்க, ரெண்டுமே ஃபார்ட்டி ஃபைவ்ங்கண்ணா.
ஓ, ரெண்டுமே ஃபார்ட்டி ஃபைவ் டிஎஸ்ஐ தான். ஃபார்ட்டி ஃபைவ் டிஎஸ் போகிற எத்தனை டிகிரி? டுவெண்ட்டி சிக்ஸு, இருபத்தி ஆறு டிகிரி சாஞ்சிருக்குது இப்போது வண்டி.
இருபத்தி ஆறு. ஆமாம், இருபத்தி ஏழு. இன்னும் கூட கொஞ்சம் லெஃப்ட் வரலாம், லெஃப்ட் வரலாம், லெஃப்ட் வரலாம், லெஃப்ட் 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 லெஃப்ட்.
இருபத்தி ஏழு, வேற மாதிரி.
Right. Come to your right, right. Yeah.
நீங்கள் முன்னாடி பண்ணமாங்கண்ணா கியூ இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கண்ணா.
அல்ல, அங்கே ஒரு தடவை வந்திருக்கு இந்த கார் கிளப்பில் பண்ணீங்க இல்லைங்களா?
அண்ணா சரி சரி சரி. ஆ ஆ
அது எப்போ வண்டி டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நினைக்கிறேன் அது.
ஆ ம் ம்.
அது இந்த அளவுக்கு இல்லையே அது.
இது நம்ம ஓன் ப்ராப்பர்ட்டினா நம்ம அது
அதான்.
இந்த வண்டி எல்லாமே மைல்டு ஹைப்ரிட்டு.
மைல்டு ஹைப்ரிட் வரும்.
எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் Q three?
Q three mild hybrid இல்லைங்க.
ஆ,
கியூ த்ரீ வந்து ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வருங்கண்ணா.
thirteen to fifteen. Q five
ஆமாங்க. Q ஃபைவ்னா டென் டு டுவெல் வருங்க Mild hybrid.
twelve mild hybrid.
ஆமாம். இது பவர் ஜாஸ்திங்க, இரநூத்தி ஐம்பது பிஹெச்பி வரும். இரநூத்தி நாற்பது
இரநூத்தம்பது பிஹெச்பி, டூ லிட்டர் இன்ஜினுங்களா?
டூ லிட்டர் இன்ஜின், இரநூத்தி இரநூத்தம்பது பிஹெச்பி வரும்.
ஓ, டூ லிட்டரில் இரநூத்தம்பது பிஹெச்பி. இதுக்கடுத்து கியூ செவன், அது எவ்வளோங்க
கியூ செவன் அதுவும் கியூ எயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பெக் வருங்க.
இன்ஜின்? ஓ, எத்தனை சிசிங்க?
மூவாயிரம் சிசி, முந்நூற்றி நாற்பது பிஹெச்பிங்க.
முந்நூற்றி நாற்பது பிஹெச்பி. அப்போ கண்டிப்பாக ஐநூறு என்எம் டார்க்கு, எபோவ் ஃபைவ் ஹண்ட்ரட் டார்க்கு.
வந்துருங்கண்ணா. ஐநூறு எக்ஸாக்ட் ஐநூறு எம்எம்ங்க.
ஐநூ ஓ எக்ஸாக்ட் ஐநூறு என்எம் டார்க்கு.
எக்ஸாக்ட் ஐநூறு எம்எம்.
இப்போ ஏறும் பாருங்க இதில். இது அதை விட எனக்கு தெரிஞ்ச டிகிரி எச்சாகுது. அது இருபத்தி ஏழு வரைக்கும் சாஞ்சுது. இது எவ்வளோ சாயுதுன்னு பார்க்கலாம். லெஃப்டில் அச்சோப்பா, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு,
Car number five. Car number five, come right a bit. Right. Yeah. Don't turn so much.
ரெண்டு ஒரு அளவு.
Don't. Uh, keep moving, keep moving. Steady now.
Right, yeah. Keep moving, keep moving.
எப்படி சாஞ்சிட்டு இருக்கிற பாரு, கூட சாஞ்சிட்டு வண்டி.
இருபத்தி ஏழுங்கண்ணா.
இருபத்தேழு வரைக்கும், இருபத்தெட்டு, இங்கே வாரு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. அப்பா எக்ஸ்ட்ரீம் லெவல். சகப்புக்கு வந்துருச்சு முப்பது. ஓ அதுதான் அந்த சகப்பு வந்து அது வரைக்கும் வரலாம், சேஃபானது.
போகலாங்கண்ணா போகலாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சேஃபானது. ஆமாங்க ஆமாங்க
ரெண்டுக்கு மேலே போனால் கொஞ்சம் டேஞ்சர்.
ஆமாங்க.
அப்பா
தேர்ட்டி ஒன் யாரும் பண்ணலைங்கண்ணா. டுவெண்ட்டி நைன் மீட்ரு தேர்ட்டி இவங்க ஓட்டுறப்ப தேர்ட்டி பண்ணாங்க.
ஆ
தேர்ட்டி ஒன் யாரும் இல்லை. அப்படியே கிராஜுவலாக கொடுத்துருங்கண்ணா. டோட்டல் கொடுங்க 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 கொடுங்க.
இப்போ போயிட்டு அந்திட்டா ஒரே அந்த போயிடும். ஆ ஓகே, ஆ அவ்வளோதான்.
அவ்வளோ.
இப்போ இறங்கும் பாரு கீழே,
இதில் ஹில் டிசென்ட் இருக்குங்கண்ணா. இதில் பிரேக் பண்ணிட்டு பிரேக் வந்து கால் எடுத்துக்கிங்கண்ணா, எடுத்துக்கோங்க எடுத்துக்கங்க.
கால் எடுத்துட்டீங்கன்னா அதே போய்க்குது.
டூ கிலோமீட்டர்லேருந்து டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடுக்குள்ளே காராக கிராஸ் பண்ணி கொடுக்குங்கண்ணா.
இங்கே
ஸ்டேரிங் இன்புட் மட்டும் நம்ம கொடுக்குங்கண்ணா.
வேற மாதிரி இங்கே தான் தினேஷ் வேறு லெவல். பிரேக் மேலே காலே வைக்க வேண்டாம்,
ஸ்லோ ஸ்லோ
Three, very slow.
அப்படியே விட்டீங்கன்னா மெதுவாக அதே ஏறி இறங்கி போயிட்டே இருக்கு ஒரே இதில். இந்த ரைட்டில் கீழே இறங்கும்போது மேலே தூக்கும் பார் வீல்.
கொடுங்க.
அடேங்க
என்னோட சைடு தூக்கி ஆமாம், கொடுங்க கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க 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 கொடுங்க.
ஐயோ எவ்வளோ தூக்கி இருக்குது ஒரு ஒன்றரை சைடு.
ஆ
ஆ
அப்பா
தூக்கி டம்முன்னு வச்சிருச்சு.
நான் அப்படின்னு
தரமான சம்பவம். அடுத்துட்டு பாருங்க.
நான் அடுத்து என்ன பிரேக் பி ப்ரெஸ் பண்ண பார்க்குறேன்.
ஓகேங்க, ஃபைனலாக எல்லாம் முடிஞ்சுதுங்க. சாப்பிட சொன்னாங்க, சாப்பாடு வேறு கொண்டு வந்துட்டாங்களாமா. நம்மளுக்கு வேறு பசி கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்களா. சரி அதனால் போகிற வழியில் லைட்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு போய்க்கலான்னு. என்ன ரெஸ்டாரண்ட்டு? சிவகண்ணன். அவர் பார்த்து ரொம்ப நாள் சரி இருந்தாருன்னா அவரை போய் பார்த்துட்டு அப்படியே அங்கே சாப்பிட்டு போகலான்னு. அப்புறம் என் வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா இப்படி இல்லை நான் பஞ்சர் ஓட்டுவேன்னு நினச்சும் கூட பார்க்கல.
பஞ்சரா?
ஆமாம், நம்ம வரும்போது இந்த கில்லி ப பாட்டு பார்த்துட்டு வந்தேன், அர்ஜுனர் வில்லு. அதில் விஜய் வந்து அப்படியே அந்த ஜிப்சி தூக்குனாரா. சரி அதே மாதிரி ஒரு ஆடி கியூ எயிட் ஒன்று பஞ்சர் ஆயிடுச்சுன்னு கூப்பிட்டாங்க. இருங்க நான் வர்றேங்கன்னு சொல்லி நான் தான் வந்து தூக்குனேன். நம்ம மண்டையா இந்நேரம் நம்ம டீம் ஆஃப் தமிழில் பார்த்துருப்பாங்க. இந்நேரம் தங்க ரித்திக்கு இந்த ஃபோட்டோ மியூசிக்கெல்லாம் போட்டு இந்த இடத்துல போடு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆ பாருங்க, பார்த்தீங்களா? நான் தான் ஃப்ரண்ட் வீலை தூக்கி நான் தான் பஞ்சர் ஓட்டினது. நம்மளுடைய புஜபலம் தெரிஞ்சுக்கோ, ஆம்ஸ் எல்லாம் எப்படின்னு சொல்லி மறக்காம.
ஒவ்வொரு கீழே எடுக்கிறத ஒண்ணு எடுக்க முடியாது முன்னால.
குமிஞ்சா கீழே கிடக்கிற எடுக்க முடியாது. இங்கே பாரு, தட்டுக்குச்சி எடுத்தேன்ல, நல்ல லொக்கேஷனை செமையாக போட்டிருந்தாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், உண்மையாலுமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏம்மா நல்லா இருந்தது. என்ன நீ தான் ஓட்டாமல் போயிட்ட, ஓட்டியிருக்கலாம் நீ ஒரு ரவுண்டு தெரியுமா, உன்னோட லைசன்ஸ் கொடுத்து ஓட்டியிருக்கலாம்.
அதான்.
நீ தான் உட்கார்றக்கே பயந்துக்கிற. அது எங்கே புல்லாக கொடை தூக்குதாச்சு. ஒன்றா லெஃப்ட்டு ஃபுல்லாக கொடை தூக்குது, ரைட்டு ஃபுல்லாக கொடை தூக்குது, ஆ முன்னாடி தூக்குது, புறவுக்கு தூக்குது.
முன்னாடி இப்படி இறங்கு.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாங்க. எப்படி இருந்ததுங்க மறக்காமல். சரி, நீங்கள் நம்ம டீமை நேரம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க எப்படி இருக்குதுன்னு. ஆடி வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட்டில் Q three அருமையான வண்டிங்க. நான் ஓட்டி பார்த்து அதுக்கு தான்.
லோ பட்ஜெட் அது எவ்வளோ சாமி?
லோ பட்ஜெட்டே அறுபது லட்சம். அப்புறம் என்னம்மா நாலு விலையில்லம்மா, விலையில்லை இன்றைக்கி என்ன விலையும்மா? நாலு விலையில்லை, என்ன சும்மா அசால்ட்டாக சொல்கிறேன். ஆ Q three Q five Q seven Q eight எப்படி நாலு விலையில். நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். மொத்த கடையும் கா காலி பண்ணிட்டாங்க. நீ அடுத்த பேட்ச் வந்து மூணு மணிக்கு இல்லாமா, அதனால் மொத்த கடை காலி பண்ணிவிட்டு அங்கே போயிட்டாங்க. இனி அங்கேருந்து என்ட்ரியெல்லாம் போட்டு இங்கே வருவாங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். Bye T M F.